வணக்கம். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் நல்லா கம கமன்னு வாசனையான ஒரு பூண்டு குழம்பு, ஆரோக்கியமான குழம்பு தான். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பார்க்கவே சூப்பராக இருக்குங்களா? சாப்பிடவும் செம்ம சூப்பராக இருக்கும். அப்படியே நாக்கில் எச்சி ஊறும் இந்த குழம்பு நீங்கள் வச்சிட்டிங்கன்னா எல்லோரும் திரும்ப திரும்ப கேட்டு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு குழம்பு தான் இது. இது வரைக்கும் யாருமே இந்த மாதிரி குழம்பு செஞ்சுருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். சப்போஸ் செஞ்சிருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது நல்லா ஒரு கப் அளவுக்கு, அதாவது ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு கிராம் அளவுக்கு பூண்டை நல்லா தோலை உரிச்சிட்டு தண்ணி விட்டு வேக விடுங்க. தண்ணி வந்து கொஞ்சம் ஒரு கப் அளவுக்கு எவ்வளோ எடுக்கிறோமோ அந்த கப் அளவுக்கு வேகிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. நல்லா வெந்துருச்சு. இப்போது இதை நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. அந்த தண்ணியை விட்டு அரைச்சிக்கிறேன் நான் இந்த மாதிரி. இப்போது ஒரு மண் சட்டி எடுத்துக்கோங்க. மண் சட்டியில் வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் சாதாரண கடாயில் கூட வச்சுக்கலாம். எண்ணெய் விடுங்க. எண்ணெய் விட்ட பிறகு நல்லெண்ணெய் மட்டும் விடுங்க, சூப்பராக இருக்கும் குழம்பு. வடகம், தாளிப்பு வடகம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், சின்ன சின்னதான வெங்காயத்தை நான் முழுசாக போட்டிருக்கேன். கொஞ்சம் பெருசாக இருக்கிறத கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயமே நல்லாவே நிறையவே போடலாம், டேஸ்டியாக இருக்கும் இந்த குழம்புக்கு. ஒரு தக்காளி நீட்டு நீட்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். நல்லா சுருளை வதக்கி எடுங்க. இப்போது காரத்துக்கு தகுந்த மாதிரி குழம்பு மிளகாய்த்தூள், அப்புறம் காரப்பொடி, அதாவது தனி மிளகாய்த்தூள். ஏன்னா கொஞ்சம் கலரும் வரும், அதேமாரி ரெண்டுமே கரெக்டாக இருக்கும் குழம்புக்கு. பார்க்கும்போது ஒரு லுக்கு கிடைக்கும். நல்லா சுருளை வதக்கிங்க, பச்சை வாசனை போகட்டும். எந்த அளவுக்கு நீங்கள் வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு இந்த குழம்பு டேஸ்ட்டு கிடைக்கும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சிருந்த பூண்டு பேஸ்ட்டு அதை அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் ஒரு ஒரு நிமிஷம் வதக்கி விடுங்க. இந்த குழம்பை மட்டும் நீங்கள் வச்சு பாருங்கள், திரும்பி திரும்பி அதே தான் வைப்பீங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். பூண்டு பிடிக்காதவங்களாம் எடுத்து போடாமல் இருப்பாங்க. இப்போது அதாவது புளிக்கரைசல் ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு எடுத்து அதையும் நல்லா சுத்தம் பண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டேன். மிக்சர் ஜார்லேருந்து தண்ணியும் சேர்த்தாச்சு. உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி எவ்வளோ திட்டமான தண்ணி விற்று எப்பயும் வைக்கிற குழம்பு மாதிரியே தான் சேர்த்துடுங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதில் உப்பு போடுறது ஸ்கிப் ஆயிடுச்சு. நல்லா கொதி வரட்டும் குழம்பு. நல்லா பாருங்கள், திக்னஸ் எவ்வளோ வேணுமோ அந்த திக்னஸ் வச்சுக்கோங்க. நல்லா சுண்டை வச்சு சாப்பிடுங்க, அப்படியே வந்து அமிர்தம் மட்டும் இருக்கும் இந்த குழம்பு. இப்போது கொஞ்சோண்டு வெல்லம், அரைநெல்லிக்காய் சைஸ்க்கு வெல்லம் போடுங்க. வெல்லம் போட்டால் தான் காரம், புளிப்பு, அந்த உப்பு எல்லாமே நமக்கு கிடைக்கும்.
நல்லா சுருளை வேக வி குழம்பு கொதிக்கிட்டோம். இப்போது கடைசியாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுடுங்க. பாருங்கள், அவ்வளோதாங்க சூப்பரான ஒரு குழம்பு. கேஸ் ட்ரபிள், அதாவது வாயு பிரச்சனை இருக்கிறவங்க, பூண்டு பிடிக்காதவங்க இந்த மாதிரிலாம் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, அற்புதமாக இருக்கும். பாருங்கள் கலர் எவ்வளோ அட்டகாசமாக வந்திருக்குன்னு, செம்ம சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.